ಆಯುಸ್ಸು ಇದ್ದರೆ ಅನ್ನಕ್ಕೆ ಕೊರತಿಲ್ಲ, ಜೀವಕ್ಕೆ ಎಂದೆಂದಿಗೂ ತನುಗಳ ಕೊರತಿಲ್ಲ. ಸಾವು ಹುಟ್ಟು ಎಂಬುದು ಸಹಜ ಲೋಕದೊಳಗೆ, ಕಾಲಕಾಲದಿ ಹರಿಯ ಕಲ್ಯಾಣ ಗುಣಗಳ ಕೇಳದವನ ಜನ್ಮ ವ್ಯರ್ಥ ಪುರಂದರ ವಿಠಲ.
ஸ்ரீ குருப்யோ நம. பரமகுருப்யோ நமக. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நமக. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிற அந்த சீரீஸில் இது 146வது எபிசோட். ஸோ இதுவரை நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி. இது போலவே நீங்கள் மேன்மேலும் அன்பையும் ஆதரவும் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இந்த எபிசோடை தொடங்குகிறேன். அதாவது இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம்னாக்கா, எந்த விதமான ஒரு சீரீஸும் இல்லை. ஜென்ரலாக கிடைக்கிற பாட்டை போட்டு இந்த நல்ல நல்ல பாட்டாக எடுத்து போட்டு அதுக்கான அர்த்தங்களை கொடுத்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இந்த தடவை என்ன பண்ணியிருக்கோம்னாக்கா, யாக்கே நிர்தயனாதியோ ஸ்ரீஹரியே அப்படிங்கிற ஒரு புரந்தரதாசர் பாடல் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ எந்த விதமான ஒரு சீரீஸும் கிடையாது. நமக்கு நல்ல பாடல்களை எடுத்து அதற்கான அர்த்தத்தை போட்டு கொண்டு வருகிறோம். ஸோ அந்த வகையில் இந்த தடவை யாக்கே நிர்தயனாதியோ ஸ்ரீஹரியே அப்படிங்கிற அந்த பாடலை எடுத்திருக்கோம். இந்த பாடலை வந்து வித்வான் ஸ்ரீ எஸ் தேவநாதன் அவர்கள் பாடியிருக்கிறார். திரு தேவநாதன் சார் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நிறையா பாடல்கள் பாடி கொடுத்திருக்கிறார். அவர் பாடியிருக்கிறார், அவருடைய மகள் பாடியிருக்கிறார், அவருடைய மனைவி பாடியிருக்கிறார். நமக்கு நிறைய பாடல்களை பாடி கொடுத்திருக்கிறார்கள். அவர் பார்த்திங்கன்னா ஒரு பன்முகத்தன்மை வாய்ந்த ஒரு பெரிய வித்தகர் அவர். அதாவது டிராயிங் பண்ணுவார், நல்ல நல்ல டிராயிங் போடுவார், பாடல்கள் எழுதுவார், பாடல்களுக்கு இசையமைப்பார், பாடல்களை அருமையாக பாடுவார். அப்புறம் வந்து இசை வகுப்புகள் எடுக்கிறார். அப்புறம் வந்து கார்ட்டூன்ஸ் போடுவார், நல்ல அருமையான கார்ட்டூன்ஸ் எல்லாம் இருக்கும். நகைச்சுவை துணுக்குகள் எழுதுவார். இந்த மாதிரி அப்புறம் வந்து அக்குபஞ்சர் இது எல்லாமே பண்ணுறாரு. அவர் வந்து ஒரு பன்முகத்தன்மை வாய்ந்த ஒரு வித்தகர் அவர். ஸோ அவர் இந்த தடவை என்ன பண்ணிருக்காருன்னா, நம்மளுக்கு இந்த பாடலை படித்து ஒப்புக்கொண்டிருக்கிறார். அவருடைய பிஸி ஷெட்யூல், அவர் ஃபுல் பிஸி. அவர் அந்த பிஸி ஷெட்யூலையும் நம்மளுக்கு பாடக ஒப்புக்கொண்டதற்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் நான் அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பாட்டு எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இந்த பாட்டோட பேக்ரவுண்டுன்னு அப்படின்னு எடுத்திங்கன்னா, நம்முடைய தாசர்கள் இருக்கிறார்களே, அந்த தாசர்களுக்கு இறைவன் மேல் இருக்கிற உரிமையை தான் இது காட்டுது. அதாவது புரந்தரதாசர் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து இறைவன் மேலே ரொம்ப உரிமை ஜாஸ்தி. எப்போவுமே அதாவது நிந்தாஸ்துதி பாடுகிறாங்கன்னு சொல்கிறான் இல்லையா, அது மாதிரி நிந்தாஸ்துதி பாடுவதில் புரந்தரதாசர் அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. எப்போவுமே ஏதாவது சொல்லிட்டே இருப்பார் சாமியை, நீ சரியில்லை, நீ இது பண்ண மாட்டேன்ற, அது பண்ண மாட்டேன்ற, எனக்கு ஒன்றும் பண்ண மாட்டேன்ற, அவனுக்கு இல்லாம பண்ணுற. இப்போ அண்ணன் தம்பி சொல்லுவாங்களே, அண்ணன் தம்பி சண்டைக்குள்ளார வரும்போது அப்பாட்ட சொல்லுவாங்களே, நீ தம்பிக்கு மட்டும் பண்ணுற, எனக்கு பண்ண மாட்டேன்ற, அண்ணனுக்கு மட்டும் பண்ணுற, எனக்கு பண்ண மாட்டேன்றேன்னு. அது போல ஒரு தந்தை மகன் உறவு உடையவர், ஒரு நிந்தாஸ்துதி வகையை சேர்ந்தது. அதாவது நிந்தனை செய்வது போல செய்து இறைவனை புகழ்வது. அது மாதிரி அவருக்கு இந்த இறைவனையே கேள்விகள் கேட்பது, நீ என்ன பெரியவனா, நீ அவனுக்கு மட்டும் ஏன் செஞ்ச, நீ இது மட்டும் ஏன் பண்ணுற, அதை மட்டும் ஏன் பண்ணுற, எனக்கு ஏன் பண்ண மாட்டேன்ற, அது மாதிரி உரிமையுடன் இறைவனுடன் போராடுகிறார்கள் இல்லையா, அந்த வகையான ஒரு பாடல் இது. அதே சமயத்தில் இறைவனுடைய அருளை பெறுவதற்காக நம்ம பணமோ காணிக்கையோ செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை என்பதையும் கூறக்கூடிய ஒரு பாடல் இது. இறைவனுடைய அருளை பெறுவதற்கு நீங்கள் வந்து அவருக்கு தர்ஷனம் போட வேண்டாம், நான் மாதம் மாதம் உண்டியில் எவ்வளோ போடுறேன்னு வேண்டிக்க வேண்டாம், அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு வேண்டிக்க வேண்டாம். நீங்கள் இறைவனை துதித்தாலே போதும், இறைவன் அருள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத காட்டுறதுக்கான ஒரு பாடலும் கூட இதை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இது இவர் என்ன பண்ணுறாருன்னா, இன்னொன்று புரந்தரதாசர் பாடல்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய பாடல்களில் இந்த ஹரிதாசர்களுடைய மகிமைகள் இருக்குது இல்லையா, இப்போ இறைவனுடைய அடியார்களின் மகிமைகள் அதை கொண்டு வந்துடுவார். அதை கொண்டு வந்து நிந்தாஸ்துதி மாதிரி கொண்டு வந்து அவருடைய மகிமையை நமக்கு சொல்லுவார். இவ்வளோ மகிமை வாய்ந்தவர்கள் இவர்கள், இவர் எவ்வளோ மகிமை வாய்ந்தவர்கள் இவர்கள், அந்த கதையை நமக்கு வந்து ரெண்டு ரெண்டு லைனில் மூணு மூணு லைனில் ஒவ்வொரு நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பார். அதுதான் புரந்தரதாசருடைய பெரிய ஒரு சிறப்பு. சின்ன சின்ன கதைகள் இருக்கலாம், கஜேந்திர மோட்ச கதை, அப்புறம் வந்து ருக்மாங்கதன் கதை, இந்த மாதிரி சின்ன சின்ன ஹரிதாசர்கள் இவர்கள்லாம் இருக்கு இல்லையா, இறைவன் அடியார்கள், அவருடைய கதைகளை என்ன பண்ணுவார்னாக்கா நம்மளுக்கு நடுநடுவில் கொண்டு வந்து ஞாபகப்படுத்துவார். அதே சமயத்தில் அவர் என்ன சொல்ல வருகிறாரோ அந்த கருத்தையும் அங்கே நிலைநாட்டுவார். அது மாதிரியான ஒரு இந்த பாடல் தான் இது, யாக்கை நிர்தயனாதியோ ஸ்ரீஹரி அப்படிங்கிற பாட்டு. இப்போ நம்ம வித்வான் ஸ்ரீ எஸ் தேவநாதன் சார் அவர்கள் பாடக்கூடிய இந்த பாடலை கேட்போம். அந்த பாடலை கேட்ட பிறகு அந்த பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க இப்போ பாட்டுக்கான பாடலை கேட்போம்.
ಯಾಕೆ ನಿರ್ದಯನಾದೆಯೋ ಹರಿಯೇ, ಯಾಕೆ ನಿರ್ದಯನಾದೆಯೋ ಶ್ರೀ ಹರಿಯೇ, ಶ್ರೀಕಾಂತಯನ ಮೇಲೆ ಎಳ್ಳಷ್ಟು ದಯವಿಲ್ಲ, ಯಾಕೆ ನಿರ್ದಯನಾದೆಯೋ ಹರಿಯೇ. ಕಂಗೆಟ್ಟು ಕಂಬದಲ್ಲಿ ಒಡೆದು ಬಳಲಿ ಬಂದು ಹಿಂಗದೆ ಪ್ರಹ್ಲಾದನ ಅಪ್ಪಿಕೊಂಡೆ, ಮಂಗಳ ಪದವಿತ್ತು ಮನ್ನಿಸಿದೆ ಅವ ನಿನಗೆ ಬಂಗಾರವೆಷ್ಟು ಕೊಟ್ಟನು ಬೇಳೋ ಹರಿಯೇ, ಯಾಕೆ ನಿರ್ದಯನಾದೆಯೋ ಶ್ರೀ ಹರಿಯೇ, ಶ್ರೀಕಾಂತಯನ ಮೇಲೆ ಎಳ್ಳಷ್ಟು ದಯವಿಲ್ಲ, ಯಾಕೆ ನಿರ್ದಯನಾದೆಯೋ ಹರಿಯೇ. ಸಿರಿದೇವಿ ಹೇಳದೆ ಸೆರಗು ಸಂವರಿಸಿದೆ, ಗರುಡನ ಮೇಲೆ ಗಮನವಾಗಿದೆ, ಮರದಿಂದ ನೀ ಬಂದು ಕರಿಯನು ಧರಿಸಿದೆ, ಕರಿರಾಜ ಎಷ್ಟು ಕನಕವ ಕೊಟ್ಟ ಹರಿಯೇ, ಯಾಕೆ ನಿರ್ದಯನಾದೆಯೋ ಶ್ರೀ ಹರಿಯೇ, ಶ್ರೀಕಾಂತಯನ ಮೇಲೆ ಎಳ್ಳಷ್ಟು ದಯವಿಲ್ಲ, ಯಾಕೆ ನಿರ್ದಯನಾದೆಯೋ.
ಹರಿಯೇ. ಅಜಮಿಳನು ಅಣ್ಣನೇ ವಿಭೀಷಣನು ತಮ್ಮನೇ, ಅಜಮಿಳನು ಅಣ್ಣನೇ ವಿಭೀಷಣನು ತಮ್ಮನೇ, ನಿಜದಿರುಕ್ಪಾಂಗದನು ನಿನ್ನ ಮೊಮ್ಮಗನೇ, ಭಜನೆಗೆ ಬರಗಿದರೆ ನಾನಿನಗೆ ಅನ್ಯನೇ, ತ್ರಿಜಗಪತಿ ಸಲಹೆನ್ನ ಪುರಂದರ ವಿಠಲ. ತ್ರಿಜಗಪತಿ ಸಲಹೆನ್ನ ಪುರಂದರ ವಿಠಲ, ಯಾಕೆ ನಿರ್ದಯನ ದಯೋ ಶ್ರೀ ಹರಿಯೇ ಶ್ರೀಕಾಂತಯನ ಮೇಲೆ ಎಳ್ಳಷ್ಟು ದಯವಿಲ್ಲ, ಯಾಕೆ ನಿರ್ದಯನ ದಯೋ ಹರಿಯೇ.
ஸோ சொல்லவே தேவையில்லை. எப்பொழுதும் போல் நமது தேவநாதன் சார் அவர்கள் வந்து இந்த பாட்டை ரொம்ப அருமையாக பாடியிருந்தார். ரொம்ப நல்லா அனுபவித்து அந்த பாவத்துடன் நன்றாக பாடியிருந்தார். அவருக்கு என்னுடைய நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா அந்த பாட்டுடைய அர்த்தத்துக்கு போவோம். ஃபஸ்ட்டு பல்லவி பார்ப்போம். யாக்கே நிர்தயநாதையோ ஸ்ரீஹரியே ஸ்ரீகாந்த என மேலே எல்லಷ್ಟು தயவில்லவ. ஏன்பா ஏன் இவ்வளவு நிர்தயனாக இருக்கிறாய்? ஏன் என் மேல் உனக்கு தயையே வர்றையா? என்னை பார்க்கும்போது உனக்கு கொஞ்சம் கூட தய பண்ணணும், எனக்கு தய பண்ணணும்னு உனக்கு தோணவே இல்லையா? ஏன் என் மேல் நிர்தயனாக இருக்கிறாய் ஸ்ரீகாந்தனே? என மேலே எல்லಷ್ಟು தயவில்லவே, ஒரு எள்ளளவு கூடவா என்ன நீ வந்து பண்ணணும்னு உனக்கு எனக்கு அனுகிரகம் பண்ணணும்னு உனக்கு தோணலை? எவ்வளோவெல்லாம் பண்ணுற, இந்த சின்ன ஆள் நான், உன்னுடைய பக்தன் நான், எனக்கு வந்து நீ அருள் புரியணும்னு உனக்கு மனசில் தோணவே இல்லையா? ஏன்பா இப்படி இருக்க அப்படின்னு கேட்குறாரு இறைவன். அதுதான் இந்த ஒரு பல்லவியோட அர்த்தம். இப்போ நம்ம பாடலுடைய முதல் சரணத்துக்கு போவோம். ಕಂಗೆಟ್ಟು ಕಂಬದಲ್ಲಿ ಒಡೆದು ಬಳಲಿ ಬಂದು ಹಿಂಗದೇ ಪ್ರಹ್ಲಾದನ ಅಪ್ಪಿಕೊಂಡೆ, ಮಂಗಳ ಪದವಿತ್ತು ಮನ್ನಿಸಿದೆ, ಅವನಿನಗೆ ಬಂಗಾರವೆಷ್ಟು ಕೊಟ್ಟನೋ ಪೇಳೋ ಹರಿಯೇ. நீ என்ன பண்ண, உனக்கு கண்ணு முன்னு தெரியாமல் அந்த கம்பத்தை உடைச்சிக்கிட்டு வெளியில் வந்த. வெளியில் வந்து என்ன பண்ண, பிரகலாதனுக்கு அருள் புரிந்தாய். அப்படியே கவலையோடு வெளில வந்த, ஐயோ பிரகலாதனுக்கு என்ன ஆயிடுமோங்கிறதுனால அந்த கம்பத்தை கண்ணு முன்னு தெரியாமல் கம்பத்தை உடைத்து கொண்டு வெளியே வந்து பிரகலாதனுக்கு அருள் புரிந்தாய். கொஞ்சம் கூட தயக்கமே இல்லாமல் அந்த பிரகலாதனை நீ வந்து அணைத்து கொண்டாய். நீ பெரிய கடவுள் அவதாரம், அவர் சிறிய குழந்தைங்கன்னு பார்க்காம எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் ஹிங்கதே நீ பிரகலாதனை அப்பிக்கொண்டே, நீ அந்த பிரகலாதனை தழுவிக்கொண்டாய்.
அவனுக்கு நல்ல பதவித்து அவனை அங்கீகரித்தாய். மன்னிசிதே அப்படிங்கிறது இந்த கன்னட வேர்டு பார்த்தீங்கன்னா அங்கீகரித்தல்னு அர்த்தம். நம்ம கன்னடத்தை தமிழ் மன்னித்தல் கிடையாது, இது மன்னிசிதே அப்படின்னாக்கா அவனை அங்கீகரித்தாய்ன்னு அர்த்தம். ஸோ அவனுக்கு நல்ல ஒரு பதவியை, உயர்ந்த பதவியை கொடுத்து அவனை அங்கீகரித்தாய். இவ்வளோலாம் பண்ணல, அவன் என்ன உனக்கு என்ன பணமாக கொடுத்தான்? அவன் எனக்கு பங்கார வெஸ்ட் கொட்டணும், உனக்கு எவ்வளோ பணம் கொடுத்தான்ப்பா அவன், ஏன் அவனுக்கு மட்டும் பண்ணுற? நான் உன்னுடைய பக்தன் இல்லையா? நானும் உன்னும் அவனை மாதிரி தானே, ஏன்னா அவனுக்கு மட்டும் என்ன பண்ண, அவனுக்கு என்ன பணம் கொடுத்தானா அப்படின்னு கேட்குறாரு. பாருங்க எப்படி ஒரு உரிமையாக கேட்குறாரு பாருங்க. அதாவது என்னென்னா பணம் கொடுத்து இறைவனாலே சம்பாதிக்க முடியாது அப்படிங்கிறத நம்மளுக்கு சொல்ல வராரு. அதுதான் இது ஒரு நிந்தாஸ்துதி இது மாதிரி. ஸோ இங்கு அவர் என்ன பண்ணுறார், பிரகலாதனுடைய பெருமையை நமக்கு எடுத்து உரைக்கிறார். பிரகலாதன் எவ்வளோ பெரிய ஒரு ஹரிபக்தனாக இருந்திருந்தால் இது போல தயக்கமில்லாமல் ஓடி ஓடி வந்து அவனுக்கு அருள் புரிந்து அவனை அணைத்து கொண்டு அவனுக்கு உயர்ந்த பதவி அளித்திருப்பார் இறைவன் அப்படிங்கிறத நமக்கு சொல்ல வருகிறார். அதுதான் இந்த பாடலுடைய பின்னர் இருக்கிற ஒரு மறைந்திருக்கிற ஒரு கருத்துன்னு சொல்லலாம். இப்போ பாடலுடைய அடுத்த ஒரு சரணத்துக்கு போவோம். ಸಿರಿದೇವಿಗೆ ಹೇಳದೆ ಸೆರಗು ಸಂವರಿಸದೆ ಗರುಡನ ಮೇಲೆ ಕಮನವಾಗಿದೆ ಪರದಿಂದ ನೀ ಬಂದು ಕರಿಯನ್ನು ಉದ್ಧರಿಸಿದೆ ಕರಿರಾಜ ಎಷ್ಟು ಕನಕವ ಕಟ್ಟನೋ ಹರಿಯೇ. நீ என்ன பண்ண, அந்த கரிராஜன் இருக்கார் இல்லையா, கஜேந்திர மோட்ச கதையை சொல்றாரு இவர். அந்த கஜேந்திரன்கிற யானையை வந்து முதலை பிடிச்சது, காலை பிடிச்சிருது, யானையோட காலை பிடிச்சுன்னு அது வந்து யானையை வந்து முறையிடுகிறது. அப்போ இறைவன் என்ன பண்றாராம், ஸ்ரீதேவிக்கு ಹೇಳದೆ, கூட இருக்கிற அந்த ஸ்ரீதேவி கூட சொல்லலை, மடதிக ಹೇಳದೆ துடிதிடுதே பந்து அப்படின்றாரு நம்ம கோபாலதாசர். அது மாதிரி ஒய்ஃப் கூட சொல்ல, அதாவது அந்த காலத்துலேயே ஒரு இது பாருங்க, வெளியில போறதா இருந்தா மனைவியிடம் தெரிவித்து விட்டு செல்ல வேண்டும்னு அந்த ஒரு இதை கூட இவர் ஃபாலோ பண்ணல. என்ன பண்ணாரு, அவர்கிட்ட ஒய்ஃப்ட்ட கூட சொல்லலை. செரகு சம்வரிசதே, செரகு சம்வரிசதுன்னா மேலாடை போட்டு கொண்டிருக்கிற உத்திரியம்பாங்க இல்லையா, அதை கூட சரியா போட்டுக்கலையாம். அவர் இந்த கஜேந்திரன் வந்து முறையிட்ட உடனே ஆதி மூலமே அப்படின்னு அந்த கத்தின உடனே இவர் என்ன பண்றாரு, மேலாடையை கூட சரிப்படுத்திக் கொள்ளவில்லை, மனைவியிடம் கூட சொல்லவில்லை, கடன் மேல் ஏறி ஓடி வர்றார் காப்பாத்துறதுக்காக. பரதிந்த நீ பந்து, அந்த பரலோகத்திலிருந்து நீ வந்து கரிராஜனும் உத்தரிசிதே, அந்த அந்த கரிராஜனான யானையை நீ காப்பாற்றினாய். இவ்வளவு அவசரப்பட்டு ஒய்ஃப்ட்ட கூட சொல்லிக்காம மேலாடை கூட சரி பண்ணிக்காம அவ்வளோ உலகமாக ஓடி வந்து காப்பாற்றுறது என்னப்பா அவசியம்? அவனுக்கு கூட காசாக கொடுத்தான், அவன் அவனுக்கு எவ்வளோ தங்கத்தை கொடுத்தாரு, அப்புறம் என்னை மட்டும் ஏன் கவனிக்க மாட்டேங்கிற அப்படிங்கிற இதில் தன் துணியில் கேட்குறாரு. ஆனால் அர்த்தம் என்னன்னா, எவ்வளவு சிறந்த ஹரிபக்தன், எவ்வளவு சிறந்த ஹரிபக்தன் வந்து நம்ம அந்த ஆதி கஜேந்திரன் அப்படிங்கிறத நம்மளுக்கு தெரிவிக்கிறார். அதுதான் மெயினாக இந்த இதோட அர்த்தம். அதாவது இந்த கதையில் ஒரு அர்த்தத்தை பார்க்கணும். கஜேந்திரனுக்கு மோட்சம் கிடைக்குது, ஆனால் கஜேந்திரனுக்கு முன்னாடியே அது கடித்த முதலே இருக்கிறது இல்லையா, அதுக்கு மோட்சம் கிடைக்குதான்.
ஏன் தெரியுமா? கஜேந்திரன் வந்து இறைவனை வந்து வேண்டினான், இறைவன் ஓடோடி வந்து அந்த கஜேந்திரனுக்கு அருள் புரிந்தார். ஆனால் அந்த முதலை அப்படி பண்ணவே இல்லை, இறைவனெல்லாம் கூப்பிடவே இல்லை. அப்புறம் அதுக்கு எப்படிப்பா மோட்சம் கிடைச்சது அப்படின்னாக்கா, இறைவனால் வதைக்கப்பட்டதாலா? இல்லை, அதுவும் கிடையாது. பின் எதனால? அது கஜேந்திரனுடைய காலை பிடித்ததனால் அப்படின்றாங்க. கஜேந்திரன் போன்ற அந்த யானை இருக்கிற இல்லையா, அதை போன்ற பெரிய ஹரிபக்தன் காலை அது பற்றியது இல்லையா, அந்த புண்ணியத்தினால் அதுக்கு மோட்சம் கிடைச்சது அப்படின்றாங்க. பாருங்க, அதனால ஹரியை விட ஹரிபக்தனுக்கு எவ்வளவு ஒரு சிறப்பு இருக்குங்கிறத காட்டுறாரு. நம்ம புரந்தரதாசனும் அதை தான் சொல்ல வருகிறார் இங்கே. ஹரிபக்தனாக எவ்வளவு சிறந்த ஹரிபக்தனாக அந்த யானை இருந்திருந்தால் இவ்வளவு அவசரமாக சென்று அதை காப்பாற்றி இருப்பார் அப்படிங்கிறத சொல்ல வர்றாரு. அடுத்த சரணத்துக்கு போவோம். அஜமிலனு அண்ணனே விபீஷணனு தம்மனே நிஜதி ருக்மாங்கதனு நின்ன ಮೊಮ್ಮಗನೇ ಭಜನೆಗವರೇ ಹಿತರೆ ನಾನಿನಗ ಅನ್ಯನೇ ತ್ರಿಜಗದಪತಿ சலகென்ன புரந்தர விட்டலா அப்படின்னு கேட்குறாரு. என்ன கேட்குறாரு? அன்னைக்கு அந்த அஜமிலன் இருக்கான் இல்லையா, அவன் என்ன பண்ணான்? அவன் வந்து குழந்தைக்கு பேர் வச்சுதான், அவனுடைய தன்னுடைய குழந்தைக்கு வந்து நாராயணான்னு பேர் வச்சிருந்தான். சாகு நேரத்தில் நாராயணா நாராயணன் குழந்தையை கூப்பிட்டான். ஆனால் நாராயணான்னு கூப்பிட்ட ஒரே காரணத்துக்காக அவனுக்கு வந்து முக்தி கொடுத்தாரு. அதே மாதிரி விபீஷணனுக்கு வந்து சரணாகதி அடைந்தான். உடனே அவனை தன்னுடைய தம்பியாக ஏற்றுக்கொண்டு அவனுக்கு சிம்மாசனத்தை அளித்தார். அதனால அஜமிலன் உனக்கு என்ன அண்ணனாப்பா, இன்னும் உங்க சொந்தக்காரன் சொந்த அண்ணனா, அவனுக்கு எதுக்கு நீ அருள் புரிந்தாய்? விபீஷணன் உன் சொந்த தம்பியா, அவனுக்கு எதுக்கு நீ அருள் புரிந்தாய்? இன்னும் சொல்ல போனால் அந்த ருக்மாங்கதன் ஏகாதசியனுடைய சிறப்பை சொன்னவன் ருக்மாங்கதன். ருக்மாங்கதனுடைய கதை ரொம்ப பேருக்கு தெரியாது. ருக்மாங்கதன் ஒரு அரசன் இருந்தான். அவன் வந்து என்ன பண்ணுவான்னா ஏகாதசி விரதத்தை வந்து சிறப்பாக செய்து கொண்டிருப்பான். எதை விட்டாலும் ஏகாதசி விட மாட்டான். அதே மாதிரி நாட்டு மக்கள் எல்லோரும் ஏகாதசி விரதத்தை அனுசரிக்க வேண்டும் என்று ஒரு ஆணை பிறப்பித்திருந்தான். அந்த ஊரில் பசுக்கு கூட ஏகாதசி அன்னைக்கு புல்லு போட மாட்டாங்களாம். யாராவது ஊர்லேருந்து வந்தாங்கன்னா அவ்வளோதான். அந்த ஊருக்கு வந்தாங்கன்னா புதுசாக யாராவது தெரியாமல் ஏகாதசி அன்னைக்கு வந்துட்டாங்கன்னா எங்கள் யார் வீட்லையும் அடுப்பே பற்ற வைக்க மாட்டாங்க. அப்படி ஒரு தீவிரமாக அந்த ஏகாதசியை ஃபாலோ பண்ணவங்க அவங்க. அப்போ ஒரு விதிவசத்தால் என்ன பண்ணுறான்னு ஒரு இந்த இந்திரனுடைய ஒரு இதுதான். யமன் என்ன பண்ணுறான், பிரம்மன்ட்ட போய் சொல்கிறான், என்ன நீங்கள் இந்த மாதிரி எல்லாருமே ஏகாதசி விரதத்தை பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அப்புறம் யமலோகத்துக்கு வரதுக்கு ஆளே இல்லை, எல்லாம் சொர்க்கலோகம் போகிறாங்க, இப்படியே போயிட்டு இருந்தால் நல்லா இருக்காது. அது மட்டும் இல்லாமல் அவன் வந்து ஏகாதசி விரதத்தை நம்ம சிறப்பிக்கிறது எப்படிங்கிறத அவனுக்கு ஒரு சோதனையை கொடுத்து மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறான். அப்போதான் என்ன பண்ணுறாரு பிரம்மா ஒரு மோகினின்னு ஒரு பொண்ணை படைத்து அனுப்புகிறார். விதிவசத்தால் அவன் என்ன பண்ணுறான், அந்த ருக்மாங்கத ராஜனோ அந்த பெண்ணு கண்டு மோகமடைந்து அவருடைய மோகத்திலே இருந்து விடுகிறான், ஏகாதசியை மறந்து விடுகிறான். இப்படி சில காலங்கள் செல்கிறது. செல்ற பிறகு ஒரு நாள் அவனுக்கு ஞாபகம் வருது, ஐயோ நம்ம ஏகாதசி விட்டுட்டோமே அப்படின்ட்டு. அப்போ என்ன பண்ணுறான், அவன்கிட்ட சொல்கிறான், அதாவது மோகினி என்ன சொல்லியிருக்கானே இவனை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லும்போது அவன் ஒரு கண்டிஷன் வைக்கிறான். நான் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும் தான் செய்யணும், நான் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும் தான் நீங்கள் கேட்கணும், நான் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும் தான் நீங்கள் செய்யணும், அதை எதிர்த்து அதை மறுத்து நீங்கள் பேசக்கூடாது, அப்படியே இருந்தால் நான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன், அதுக்கு வாக்கு கொடுங்கன்னு கேட்குறேன். அவனும் வாக்கு கொடுத்துட்றான். அப்புறம் தான் அவனுக்கு ஞாபகம் வருது, நம்ம ஏகாதசி பண்ணலையேன்ட்டு. நான் ஏகாதசி விரதம் பண்ணணுன்றான். அவன் சொல்கிறக்கூடாது, அதான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், நீ ஏகாதசி எல்லாம் நான் சொல்லாமல் பண்ணக்கூடாதுன்னு, நான் சொல்லாமல் நீங்கள் ஏகாதசி விரதம் பண்ணக்கூடாது அப்படின்றான். உடனே உனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. கிட்ட கெஞ்சுறான், இல்லைம்மா நான் ஏகாதசி விரதம் பண்ணாமல் இருந்ததே கிடையாது, உனக்கு தெரியாமல் வாக்கு கொடுத்துட்டேன் நான், எனக்கு ஏதாவது இதுக்கு பரிகாரம் இருந்தால் பண்ண.
ஸோ அப்படின்னா ஒரு தண்டனை இருக்குது, அதை நீ ஏற்றுக்கிட்டேன்னாக்கா ஏகாதசி பண்ணலாம் அப்படின்றான். சரின்றான். அந்த ராஜாவுக்கு வந்து முந்தின மனைவி சர்மிஷ்டின்னு ஒரு மனைவி, அவளுக்கு வந்து தர்மாங்கதன் ஒரு மகன் இருக்கான். அந்த சின்ன குழந்தை, அந்த பையன் ஒரு 6-7 வயசு பையன் இருப்பான்னு வச்சுங்களேன். அந்த குழந்தைங்க கூட ஏகாதசி விரதம்லாம் பண்ணும். அவன் சொல்கிறான், அந்த பையனை நீ கொல்றதா இருந்தால் நீ ஏகாதசி விரதம் பண்ணலாம் அப்படின்றான். அவனுக்கு அதிர்ச்சி ஆகிடுது. ஐயோ என்னுடைய பெற்ற மகன் இது, 7 வயசு குழந்தை, அதை போய் கொல்லுவாங்களான்னு தோணுது அவனுக்கு. உடனே அவன் ஒய்ஃப் சொல்கிறான், இல்லை ஏகாதசி விரதம் தான் நம்மளுக்கு முக்கியம், நீங்கள் முடிவெடுங்கன்றா. இவனும் சரி ஏகாதசி விரதம் தான் எனக்கு முக்கியம், நான் அந்த மகனை கொல்கிறேன்னு முடிவெடுக்கிறான். முடிவெடுத்து அந்த மகனை கொல்ல போகும்பொழுது ஸ்ரீஹரி பிரத்யட்சமாகி அவனுக்கு அருள் புரிகிறார். ஸோ இது ஏகாதசி விரதத்துடைய மகிமையை சொல்லக்கூடிய ஒரு இது ருக்மாங்கதன் அது. ஸோ அந்த ருக்மாங்கதன் வந்து உனக்கு என்ன பேரனாப்பா, அவனுக்கு எதுக்கு அவ்வளோ சீக்கிரம் அருள் புரிஞ்ச போய்? ஸோ இவங்களுக்கெல்லாம் ஒருத்தனை அண்ணனை நினச்சி அருள் புரியோ, ஒருத்தன் தம்பின்னு நினச்சி அருள் புரியோ, ஒருத்தன் பேரன் அருள் புரியோ, நான் மட்டும் சும்மா கீழே கிடக்கிறேன், நான் என்ன உனக்கு இவங்க பஜனை பண்ணுறது தான் உனக்கு இதமாக இருக்கிறதா? இவர்கள் உன்னை பூஜிப்பது தான் உனக்கு இதமாக இருக்கிறதா? நான் பூஜிக்கிறது உனக்கு இதமாக இல்லையா? ஏன் எனக்கு என்ன கம்மி? நானும் உன்னை அவர்கள் மாதிரி ஒரு ஹரிபக்தன் தானே, நான் எனக்கு அந்நியனே, நான் உனக்கு என்ன வேற ஆளா? அவங்கெல்லாம் உனக்கு அண்ணன் தம்பி பேரன் குழந்தை அது மாதிரி, நான் மட்டும் உனக்கு வேற ஆளா? மூணாவது மனுஷனா? நானும் உன்னுடைய ஆள் தான்ப்பா, நானும் உன்னுடைய குழந்தை தான். ஸ்ரீ ஜெகபதி சலகன்ன புரந்தர வீட்டெல்லாம் இந்த மூன்று உலகத்துக்கும் அதிபதியாக இருக்கிற புரந்தர வீட்டனே என்னை காப்பாற்ற பாடுன்னு கேட்கிறார். ஒரு அருமையான புரந்தரதாசருடைய நிந்தாஸ்துதி. புரந்தரதாசருடைய பாடலே அழகே அழகுதான், ரொம்பவும் கஷ்டமே இருக்காது, ஈஸியாக எல்லாருக்கும் புரியக்கூடிய வகையில் இருக்கும். அதே சமயத்தில் நல்ல விஷயங்களை கொண்டு வந்து கொடுப்பார். விதவிதமான ஒரு ஸ்டைலில் வந்து பாடுவார். ஒரு இறைவனை நிந்திப்பது போல இறைவனை புகழ்வார், இறைவனுடைய பக்தர்களை பெருமையை கூறுவார், அது மாதிரி. ஸோ அவருடைய பக்தையை பெருமையை எடுத்து கூறினார். அந்த மாதிரி ஒரு அருமையான பாட்டை கேட்கிறோம். இனி வரும் காலங்களிலும் நிறைய பாடல்கள் இது போல நாங்கள் போட இருக்கிறோம். உங்களுடைய அன்பும் ஆதரவும் தேவை என உங்களை வேண்டிக் கொண்டு நான் இந்த எபிசோடை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஹனுமந்தாய நமः.